வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேன். நான் வந்து காளான் விதை வந்து கொக்கோபீட்டு மக்கறதுக்காக காளான் விதை போட்டிருந்தேன். அந்த காளான் விதை வந்து இப்போ எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் காளான் விதையை நம்ம வந்து கொக்கோபீட்டு மக்கறதுக்காக தான் போட்டிருந்தோம். அதில் வந்து இப்போ காளான் பாருங்கள், நம்ம காட்டில் எப்படி காளான் பூத்துதோ அது மாதிரி அந்த இதில் கொக்கோபீட்லேயும் காளான் வந்து பூத்திருக்கு. நேற்று ஒரு அஞ்சு காளான் பூத்திருந்தது, இன்றைக்கி ஒரு ஏழு காளான் பூத்திருக்கு. இனிமேல் இப்போ கொஞ்சம் ஈரம் இருக்கிறதுனால, மழை பெஞ்சு ஈரம் இருக்கிறதுனால இன்னும் நிறையா காளான் பூக்க வாய்ப்பு இருக்குது. நல்லாயிருக்கு. ஆனால் காளான் சூப்பராக நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத, நம்ம கடையில் பாக்கெட்டில் வாங்கினோம்னா அதில் ஒரு இது பண்ணி தான், கெமிக்கல் பண்ணி தான் முளைக்க வைப்பாங்க. நம்மளது வந்து ஒன்றும் இல்லை, நல்லா காட்டில் எப்படி ஆரோக்கியமாக இயற்கை முறையில் காளான் பூக்குதோ அது மாதிரி இது பூத்துருக்குங்க. நன்றி நன்றி.